அனைவருக்கும் வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போறாங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனாடிங்க அப்படின்ட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம வந்து கடகம் ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியேட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது வந்து காலப்புருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக வருவீங்க மற்றும் சர ராசிகளை ஒரு ராசி கடகம் ராசிங்க மேலும் நீர்த்தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க மற்றும் கடகம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டி கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகளையோ அல்லது ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகளையோ காலையிலோ அல்லது மாலையிலோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்க எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு நடைபெறவருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும்ங்க மேலும் இப்போ வந்து நீங்க வந்து அஷ்டம சனி காலத்தில் இருக்கீங்க அதனை கண்டு வந்து ஒரு பொழுது நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது நண்பர்கள் ஆனாலும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கீங்க இப்போ இன்கேஸ் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ ஒரு ஃபினான்ஸ் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு அக்கவுண்ட்ஸ் துறையில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நீங்கள் எந்தளவுக்கு வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக வந்து கால்குலேஷன்ஸ்லாம் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி க்ளியராக செக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு கணிந்து வரக்கூடிய அற்புதமான மாதமாக மிக சாதியமாக அமைதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து ஒரு அக்கௌண்ட்ஸ் துறையில இருந்துட்டு இருந்திருப்பீங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்க கொடுக்கல் வாங்கல் தொழில இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க இருந்துட்டு இருக்கக்கூடிய தொழில் வந்து நீங்க நம்ம உங்களுக்கு முன்னெச்சரிக்கையா இருந்தீங்க அப்படின்னாலே லாபம் வந்து சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மறுபுறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறுதளவுல உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ராகு வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை மற்றும் பாக்கிய சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் இப்போது உங்களுக்கு வந்து யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும் அவங்க கிட்டே வந்து நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பங்கு வந்து கரெக்டாக வந்து சேருவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு கணிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான மாதமாக வந்து மிக சாதிமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து செல்வம் சற்று அதிகமாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான சிறந்த மாதமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க அதாவது ஒரு சில நட்பர்கள் வந்து இப்போ நீங்க ஒரு ஜாப்ல இல்லாம இருக்கீங்க அப்படினாலும் நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படினாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கணிந்து வரக்கூடிய அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்ப கேத்து வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உச்சை ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்க ஒரு ஜாப்ல இல்லாம நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அது மட்டுமல்லாது படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் உங்களுடைய படிப்பு வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருந்தாலும் இனி வரவிருக்கும் நாட் உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமாக வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் எதிர்கொள்ள எக்ஸாம்ஸ்ல எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸை ஸ்கோர் பண்ணுவதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது சனீஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்க வந்து கொஞ்சம் மனதாக அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக உங்களுக்கு யார் கூட பிரச்சனைகள் இருக்கோ அவங்ககிட்ட வந்து மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி கோர்ட் கேஸில் இருக்கின்ற பிரச்சனைகள் விளையிட்டு உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு நல்லபடியாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து இப்போது நீங்கள் டிவோர்ஸ் கேஸ்க்காக கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல உன்ன கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்முடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே இப்போது சூரியன் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை மற்றும் பாக்கிய சனத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணம் வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தைகளுக்கு அவ்வப்போது வந்து ஸ்கின் டிசீஸோ அல்லது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து அவங்க டோட்டலாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் குரு பகவான் உங்களுடைய பத்தாவது பத்தாவது சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஆஃபீஸ் விஷயத்தில் கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சுக்ரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஒன்பதாவது விட சொல்லக்கூடிய தந்தை <UNKNOWN> மற்றும் வீட்டில அமர்ந்திருக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நம்ம ஆல்ரெடி இதுக்காக தான் சொல்லியிருந்தோம் உங்களுடைய தந்தைக்கு வந்து ஸ்கின்ல வந்து எதனா ஸ்கின் டிசீஸ் இருந்தது அப்படின்னாலும் அவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் அனைத்துமே முற்றிலும் விளக்குறேங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் ரியல் எஸ்டேட் துறையில இருந்துருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால நீங்க எதனா வந்து சொத்து வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்க அப்படின்னாலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியரா படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு சொத்து வாங்கினீங்க அல்லது விட்டுறீங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்தையும் உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவதற்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி மனு செல்வங்களுக்கும் நிச்சயமாக சாதிப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் குருடைய பார்வை உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தில் விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலும் நீங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு சேலரி ஹைக்கும் கிடைக்கும் அதே சமயம் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் திருமணம் தடையினால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து விடாத ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிங்க அப்படினாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய வரன் வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய எந்த கோச்சார ரீதியான பொது இருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் கடகம் ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ